மதிமுகவுல முதன்மை செயலாளர் திரு துரை Vaiko எம்பி அவர் வந்ததுல இருந்து மதிமுகவுக்காக உழைத்த, உண்மையாக உழைத்த நிர்வாகிகள் அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருந்தாரு திரு Mallai sathya. இந்த நிலையில Mallai sathya ஒரு துரோகி அப்படின்னு நேரடியாகவே அவரை அட்டாக் செஞ்சிருந்தாரு மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Vaiko. இது Mallai sathya அவர்களை ரொம்பவே அப்செட் ஆக்குனது. தனக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு கேட்டு அவர் தொடர்ந்து ஊடகங்கள்கிட்ட பேசினாரு. இப்ப ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சென்னையில அவர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டாருங்க. அப்ப குறிப்பா சில விஷயங்களை கோடிட்டு காட்டினாரு. அதாவது பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு திரு Vaiko தெரிவிச்சிருக்காரு. சரிதான், ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல இதே போல இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு கையெழுத்து போட்டுட்டு வெளியில வந்து கூட்டணியே இல்லை அப்படின்னு அவர் ஓடினது நினைவுக்கு வருது. அது மட்டுமாங்க, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல திருச்சி திமுக பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டம் பொதுக்கூட்டத்துல பங்கேற்கிற மாலையில அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போயஸ் கார்டனுக்கு போனதும் நாங்க மறக்கல, அப்படி இனிமேல் நடக்காம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை டோன்ல அலர்ட் கொடுக்கிற மாதிரியும் பேசியிருக்காரு திரு மல்லை சத்யாங்க. திமுகவுக்கு அலர்ட் கொடுக்கிறார் போல.